lankasri நேயர்களுக்கு வணக்கம். மத்திய கிழக்கில் போர் சூழல் இப்பொழுது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது, உக்கிரம் அடைந்து வருகின்றது, மோசமான நிலையில் தான் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்று கூட இஸ்ரேலை நோக்கி ஈரான் 15 மிசைல்களை ஏவி இருக்கிறது. இதில் 7 மிசைல்கள் இஸ்ரேலின் பல முக்கியமான பகுதிகளை தாக்கி இருக்கின்றது. நாங்கள் இப்பொழுது ஒரு கேள்வி எழலாம், எங்களுக்கு அயன் டோம் என்ன செய்கின்றது? எங்களுக்கு தெரியும், ஒரு மிசைல் வந்தால் அதை எதிர்த்து தாக்கக்கூடிய, அதை வானத்தில் வான்பரப்பில் வைத்தே அழித்தொழிக்கக்கூடிய அயன் டோம் இப்பொழுது இயங்குகின்றதா இல்லையா என்ற கேள்விகளும் பலருக்கு எழுந்திருக்கின்றது. ஈரான் பக்கம் இருந்து வருகின்ற செய்திகளின் அடிப்படையில் அவர்கள் அனுப்புகின்ற மிசைல்களை எதிர்க்கக்கூடிய சக்தி அயன் டோமுக்கு தற்பொழுது குறைந்திருப்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. இப்படி தாக்குதல்கள், அதற்கு பதில் தாக்குதல்கள், இப்படி மும்முரமாக இரண்டு பக்கமும் சரமாரியாக தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற நிலையில்தான் அமெரிக்கா இதன் நடுவே புகுந்து ஈரானினுடைய முக்கியமான நியூக்ளியர் சைட்ஸ் 3 பகுதிகளுக்கு தாக்குதலை நடத்தி B-2 bunker blaster B-2 விமானம், அந்த மிகவும் சக்தி வாய்ந்த விமானம் இப்பொழுது சேஃபாக, அதாவது அவர்களுடைய இடத்திற்கே திரும்பி இருக்கிறது. அந்த காட்சிகள் கூட இன்றைய காலையிலேயே வெளியாகி வண்ணம் இருந்தது. ஆகவே இப்படி இருக்கிற நிலையில் செய்மதி புகைப்படங்களும் வெளியாகி வண்ணம் இருக்கின்றது. நியூக்ளியர் சைட்ஸ் குறிப்பாக முக்கியமான ஃபோர்டோம் என்ற இடத்திற்கு தான் பிரதானமான இடமாக இருக்கிறது. இது பற்றி நாங்கள் நேற்றைய காணொலி நிறைய பேசியிருந்தோம். அதை அடுத்து செய்மதிகளின் புகைப்படங்களின் அடிப்படையில் தாக்குதலுக்கு முன், தாக்குதலுக்கு பின் என்ன நடந்திருக்கின்றது, இப்படியான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது என்றெல்லாம் இப்பொழுது செய்மதி புகைப்படங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. ஆனால் ஈரான் தரப்பில் சொல்லப்படுகின்ற விடயம் தான் அந்த நியூக்ளியர் சைட்ஸ், அதாவது அணு சக்தி, அணு அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் அவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றிவிட்டதாக தான் கூறுகிறார்கள். அதன் அடிப்படையில் மற்றும் ஒரு விடயம், ஈரான் நீதிமன்றத்திலே இப்பொழுது ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று காலை ஹார்மூஸ் நீரிணை அதை முடக்குவதற்கு, மூடுவதற்கு நீதிமன்றம் இப்பொழுது தீர்மானித்திருக்கின்றது. எந்த வேளையிலும் இனி மூடப்படலாம். உலக நாடுகளின் கச்சா எண்ணெய் வர்த்தகம், பெட்ரோலுக்கு தேவையான, டீசலுக்கு தேவையான பிரதானமான முதன்மையான கச்சா எண்ணெய் வர்த்தகம் இந்த ஹார்மூஸ் நீரிணையில் தான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை மூடினால் பெரும் அடி. இலங்கை போன்ற சிறிய நாடுகளுக்கு அது பெரிய ஒரு அடி, பலத்த அடி. எங்களுக்கு தெரியும், கடந்த நாட்களாக இந்த யுத்தம் இடம்பெறுகின்றது என்று கேள்விப்பட்டவுடனே வடகிழக்கில் பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் மக்கள் வரிசையில் இருக்க தொடங்கினார்கள். அது நகைச்சுவையாகத்தான் இருந்தது பலருக்கு. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற நிலைமை பார்த்தால் சிலர் சொல்கிறார்கள் நாங்கள் இதற்காகத்தான் நின்றோம் என்று அதை சரி செய்கின்றார்கள். இருப்பினும் இலங்கை பெட்ரோல் விநியோகஸ்தர் சங்கமும் என்ற ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது.
தேவைக்கு அதிகமான எரிபொருளை பதுக்கி வைத்தால் நிச்சயமாக இந்த செயல் தட்டுப்பாடு, பெட்ரோல் தட்டுப்பாடு நிலவும். அவை தேவைக்கு அதிகமான பெட்ரோலை யாரும் பெற்றுக்கொள்ள வேண்டாம். இன்னமும் உத்தியோகபூர்வமான அறிவிப்புகள் எங்குமே வெளியாகவில்லை இப்படி பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்படும், பெட்ரோல் விலை அதிகரிக்கும் என்று. ஆனால் பெட்ரோல் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. காரணம், இந்த ஹார்மூஸ் நீரிணை மூடப்பட்டால் நிச்சயமாக இந்த வர்த்தகம், பெட்ரோல் வர்த்தகம் பாதிப்படையும். இந்தியாவுக்கு பெருமடி, அது இந்தியா பெருமடியாக இருக்கும் நிலையில் இப்பொழுது ஒரு சில தகவல்கள் இந்தியா வந்து ரஷ்யாவிடம் பெட்ரோல் எரிவாயு, இயற்கை எரிவாயு பெற்றுக் கொள்வதற்கான முடிவுகள், தீர்மானங்கள் இருப்பதாகவும் ஒரு சில செய்திகள் ஆங்காங்கே வெளியாகிறது. இப்போதைக்கு இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மூஸில் தான், இந்த நீரிணையில் தான், ஜல சந்தையில் தான் இந்த வர்த்தகம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஜலசந்தை மூடப்பட்ட நிச்சயமாக பல உலக நாடுகளுக்கு பொருளாதார அடிதான் அது நிச்சயமாக இருக்கும். நாங்கள் பார்த்தோம் ஆனால் இப்பொழுது உங்கள் திரையில் காணக்கூடியதாக இருக்கும் அந்த ஜலசந்தை எப்படி இருக்கிறது என்று விலை உயரும் என்ற ஒரு எச்சரிக்கை தான் அது. பொறுத்தது பார்க்கலாம். ஒரு பக்கம் ஈரானுடைய பதிலடி எப்படி இருக்க போகின்றது என்ற கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கின்றது. ஈரானின் அணு ஆயுத கனவை தகர்க்கும் முகமாக இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து நடத்திய இந்த தாக்குதலின் காரணமாக இப்பொழுது கடும் கோபத்துக்கு ஈரான் உள்ளாகி இருக்கிறது. இந்த கடும் கோபத்தை வெளிப்படுத்த பதிலடி இன்று இரவு கூட நடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், ஈரானின் உத்தியோகபூர்வ ஒரு சில அரசாங்க தகவல் வழங்குகின்ற பக்கங்கள், உத்தியோகபூர்வ பக்கங்கள் சொல்கிறது, இன்றைய இரவு யாரும் எதிர்பார்க்காத ஒரு இரவாக மாறப்போகின்றது என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறதாகவே இந்த இரவு பதிலடி தாக்குதல் அமெரிக்காவுக்கா இஸ்ரேலுக்கா மிக கொடூரமாக அமையப் போகின்றது. ஈரான் பதில் தாக்குதலை நடத்துமா இன்றிரவு கூட எதிர்பார்க்கப்படுகிறது. முழு உலகமும் அதை பார்த்த வண்ணம் இருக்கின்றது. எதிர்பார்த்திருக்கிறார்கள் என்ன மாதிரியான ஒரு பதிலடி கிடைக்கும் என்று. அது மாத்திரமல்ல, முக்கியமான விடயம் அனைவரும் எதிர்பார்த்தார்கள், russia இதில் என்ன மாதிரியான ஒரு முடிவை எடுக்க பொழுது இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு பதிலாக அமெரிக்கா B-2 விமானத்தை அனுப்பி தாக்குதல், நியூக்ளியர் சைட்ஸை தாக்கி தகர்த்தி இருக்கின்றார்கள். இப்பொழுது அமைதி காத்த russia என்ன செய்யும் என்பதை அவளுடன் எதிர்பார்த்த நிலையில் இன்றைய தினம் ஈரானின் வெளிவிவகார அமைச்சருக்கும் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் இடையில் ஒரு முக்கியமான சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. இந்த சந்திப்பில் நிறைய விடயங்கள் பேசியிருக்கிறார்கள். அதில் முக்கியமாக ஈரானின் வெளிவிவகார அமைச்சருக்கு ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் கூறியிருக்கின்றார், ஈரானிய மக்களுக்கு எந்த நேரத்திலும் உதவ தாம் தயாராக இருப்பதாக ஒரு உறுதிமொழியை ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இப்பொழுது இந்த யுத்தத்தில் ரஷ்யாவும் இணைந்து கொள்ளுமா, இவர்களுக்கு ஆயுத பலத்தை வழங்க அல்லது இவர்கள் சார்பாக இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் தாக்குவதற்கு பதிலடி வழங்குவதற்கு ரஷ்ய விமானங்களும் அனுப்பப்படுமா அல்லது russia எந்த விதத்திலும் உதவுமா என்பது குறித்து இன்னும் கேள்விக்குறியாக இருக்கிறது. அதையும் அவதானித்த வண்ணம் இருக்கின்றார்கள். எது எந்த நேரத்தில் நடக்கும் என்பது தெரியாமல் இருக்கிறது. ஆனால் நான் கூறினேன், இன்று இரவு யாரும் எதிர்பார்க்காத ஒரு இரவாக மாறும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள், குறிப்பிட்டுத்தான் இருக்கின்றார்கள். ஈரான் பக்கத்தும் இருந்து அமெரிக்கா 2 வாரத்தில் நாங்கள் ஈரானுக்கு எதிரான ஒரு தாக்குதலை நடத்துவதா இல்லையா குறித்து அறிவிப்போம் என்று சொல்லப்பட்ட நிலையில் இரண்டாவது நாளிலே அமெரிக்கா தாக்குதலை நடத்தியது. ஆனால் ஈரான் உத்தியோகபூர்வமாக ஒரு சில அவர்களோட ஊடகங்கள், அரச ஊடகங்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றது, இந்த இரவு மறக்க முடியாத ஒரு இரவாக இருக்கும் என்று, அது எப்படியான இரவாக மாறப்போகிறது என்று அனைவருமே அவதானித்த வண்ணம் தான் இருக்கின்றோம். இப்பொழுது இந்த சந்திப்பு ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் ரஷ்யா தலைவருக்கு இடையில் இடம்பெற்ற சந்திப்பு மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. அந்த தகவலோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்றிரவு இவர்களும் இணைந்து தாக்குதல் நடத்துவார்களா அல்லது வேறு ஏதும் திட்டங்கள் இருக்குமா என்பது குறித்து தான் அவளோடு எதிர்பார்த்து இருக்கின்றோம். இப்பொழுது அரபு நாடுகள் ஒரு பக்கம், மேற்குலக நாடுகள் இன்னொரு பக்கம் இருக்க, ஒரு பெரும்பான்மையான நாடுகள் ஜெர்மன் உட்பட பல நாடுகள் அமெரிக்கா செய்த தாக்குதல், ஈரான் நியூக்ளியர் சைட்ஸை தாக்கிய அமெரிக்கா செய்தது சரி என்று சொல்கிறார்கள். காரணம், உலக சர்வதேச அச்சுறுத்தலாக ஈரானுடைய இந்த நியூக்ளியர் அமைப்புகள், அணு ஆயுத பயன்பாடு மாறிவிடும். அவர்கள் அணு ஆயுதங்களை பயன்படுத்தினால் நிச்சயமாக தீவிரவாதிகளுடைய கைக்கு இது சென்று ஒரு பெரும் நாசத்தை செய்துவிடும், ஒரு பெரும் பிரச்சனையாக அது உருவாகிவிடும். ஆகவே அமெரிக்கா இவ்வாறு இந்த முக்கியமான 3 இடங்களை தாக்கியமை சரி என்று ஒரு சில நாடுகள், ஜெர்மன் உட்பட பல முக்கியமான நாடுகள் இந்த அமெரிக்காவினுடைய ஆபரேஷன் மிட்நைட் ஹேமரை வரவேற்கின்றார்கள். அதே போல ரைசிங் லயன் ஆபரேஷன் என்று இஸ்ரேல் அதுக்கு பேர் வைத்திருக்கிறார்கள். ஈரான் ட்ரூ ப்ராமிஸ் 3 என்று ஈரான் ஒரு பக்கம், இப்படி 3 பேர்கள், rising lion operation Israel, true promise 3 என்று ஈரான் வைத்திருக்கிறது, மிட் நைட் ஹமர் என்று யுஎஸ் ஆபரேஷனாக வைத்திருக்கிறார்கள். இப்படி பல பேர்கள் இப்பொழுது சொல்லப்படுகிறது. எது எப்படி இருப்பினும் இதில் தாக்குதல்கள் அதிகமாக இருக்கின்றது. தாக்குதல் பதிலடி தாக்குதல் என்று மாறி மாறி அடித்துக் கொள்ளத்தான் போகிறார்கள். இடையில் சாகப் போவது மனிதர்கள், மக்கள், மனித உயிர்கள் தான் இதில் பாதிக்கப்பட போகின்றது. இந்த நிலையில் நாங்கள் அயன்டோம் பற்றி பேசியிருந்தோம். ஆரம்ப காலங்களில், ஆரம்ப நாட்களிலே பலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் இடம்பெற்ற போர்களின் போது, சண்டைகளின் போது அயன்டோம் எவ்வளவு சிறப்பாக செயற்பட்டது என்பதை நாங்கள் அந்த நாட்களில் பேசியிருப்போம். காரணம், அது வான்வெளியிலேயே இன்னொரு நாட்டிலிருந்து வருகின்ற மிசைல்களை எதிர்த்து தாக்கி அழிக்கக்கூடிய வல்லமையை கொண்டது, பவரை கொண்டது. ஆனால் இப்பொழுது அது சற்று செயல் சக்தி குறைந்திருப்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. இன்று தொடர்ச்சியாக மிசைல்கள் ஈரான் ஏவுகின்ற மிசைல்கள் அந்த நாட்டில் சென்று விழுந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அளவுக்கு அயன்டோம் செயலிழந்திருப்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் ட்ரோன்கள் ஈரான் படையினரால் சுட்டு வீழ்த்தப்படுகின்றது. இறுதியாக இன்று மதியம் ஹர்மஸ் 900 ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. அந்த புகைப்படங்களும் வெளியாகி இருந்தது. ஹமாஸ் இயக்கத்தைச் சேர்ந்த பலர் இஸ்ரேலுக்குள் ஊடுருவி தரைவழி தாக்குதலை மேற்கொண்டு வருகிறார்கள். அப்படி ஒரு காட்சிகளும் இப்பொழுது அங்கிருந்து வெளியாகி இருக்கின்றது. வான் வழியாகவும் சரி, தரை வழியாக. நான் முதலில் கூறியிருந்தேன், ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹூத்தி ஆகிய அமைப்புகள் இணைந்து தாக்குதலை எந்த நேரத்திலும் நடத்தலாம் என்று, அதற்கு சார்பாகத்தான் ஹமாஸ் இயக்கத்தைச் சேர்ந்த பலர் இஸ்ரேலுக்குள் ஒவ்வொரு பகுதியில் ஊடுருவி அங்கிருப்பவர்களை தாக்கி தரைவழி தாக்குதலை மேற்கொண்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. நான் முதலில் கூறினேன், பல நாடுகள் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருந்தாலும், அதாவது ஈரான் நியூக்ளியர், அதாவது அணுசக்தி, அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்து உருவாக்கி அவற்றை தம்மிடம் வைத்துக் கொண்டால் தங்களுடைய பலம் அதிகரித்துவிடும், அவர்களால் அந்த அணு ஆயுதங்கள் தீவிரவாதிகளுடைய கைகளுக்கு சென்று ஒரு பெரும் மோசமான நிலை உருவாகும் என்று. இந்த நிலையில் தான் அரபு நாடுகள் சொல்கின்றது, அமெரிக்காவிடமும் அணு ஆயுதங்கள் இருக்கின்றது, இஸ்ரேலிடமும் அணு ஆயுதங்கள் இருக்கிறது, ஈரானிடம் மாத்திரம் அணு ஆயுதங்கள் இருந்தால் என்ன தவறு என்று கேள்விகளை கேட்கின்றது. ஏன் அவர்களை அதை செய்ய வேண்டாம் என்று சொல்கின்றீர்கள், ஏன் அவற்றை தடுக்கின்றீர்கள், இதில் என்ன நியாயம் இருக்கின்றது என்று அரபு நாடுகள் ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு எதிராக இவ்வாறான கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஈரானின் மத தலைவராக இருக்கின்ற, முதல்வராக இருக்கின்ற ஐதலக் ஹமேனியை அதிகாரத்திலிருந்து தூக்கிவிட்டு அவருக்கு எதிராக இருப்பவர்களை ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்த யுஎஸ், அதாவது அமெரிக்கா திட்டமிடுகின்றதா என்ற ஒரு கோணத்திலும் இந்த விடயம் பார்க்கப்படுகின்றது. காரணம், இன்றைய தினம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு ட்விட்டர் பதிவினை மேற்கொண்டிருந்தார். அவருடைய சமூக பக்கத்தில் கிரேட் ஈரான், அதாவது ஈரானை கிரேட்டாக மாற்ற முடியாவிட்டால், சிறப்பான ஒரு ஈரானாக அமைக்க முடியாவிட்டால், மாற்ற முடியாவிட்டால் அவர் அந்த பதவியில் அவர் இருந்து என்ன பயன்? ஆகவே ஒரு மாற்றம் வேண்டும் தானே, ஒரு ஆட்சி மாற்றம் தேவை இல்லையா என்ற மாதிரியான ஒரு ட்விட்டர் பதிவை மேற்கொண்டிருக்கின்றார். ஆகவே இப்படி பார்க்கும் போது எதிர்க்கட்சியினோடு இணைந்து, அது இஸ்ரேல், அமெரிக்கா, ஈரானின் எதிர்க்கட்சியினோடு இணைந்து இந்த ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்காகவா இந்த இவ்வாறான தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள். இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் தான் சண்டை இருந்தது, அமெரிக்கா இதில் உள்நுழைந்திருக்கின்றது. ஆகவே இந்த ஆட்சி மாற்றம் ஒன்றை மேற்கொள்வதற்காகவா இந்த தாக்குதல்கள், இந்த யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்ன மாதிரியான கேள்விகளும் இப்பொழுது எழத் தொடங்கி இருக்கின்றது. ஆகவே இப்படி இருக்கின்ற நிலையில், மோதல்கள் உக்கிரமாக அதிகரித்த வண்ணம் இருக்கிற நிலையில், இன்று இரவு கூட எதிர் தாக்குதல்கள், பதிலடிகள் எப்படி இடம்பெறப் போகின்றது, அதற்கு அமெரிக்காவின் இஸ்ரேலின் பதில் எவ்வாறு இருக்கப் போகின்றது, தங்களை பாதுகாத்துக் கொள்ள இப்பொழுதே பல திட்டங்களை போட்டுவிட்டார்கள். அமெரிக்காவும் சரி, இஸ்ரேலும் சரி, அவர்கள் மும்முரமாக தங்களை பாதுகாத்துக் கொள்ள என்னென்ன செய்ய வேண்டுமோ அவற்றை உடனடியாக செய்திருக்கின்றார்கள். ஆனால் போரை நிறுத்துவதற்கு இருதரப்புமே முடிவாக இல்லை, உறுதியாக இருக்கின்றார்கள். இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகு சொல்லியிருக்கின்றார், நாங்கள் இனி அடியை தொடர்வோம், தாக்குதலை தொடர்வோம் தவிர நிறுத்த மாட்டோம் என்று இவர்கள் நிறுத்துகின்றார்களோ, ஈரான் எப்பொழுது நிறுத்துகின்றதோ, எப்பொழுது அந்த அணுசக்தியை அவர்கள் பின்வாங்குகின்றார்களோ, எப்படி தடை செய்கின்றார்களோ, அப்பொழுது தான் இந்த யுத்தம் நிற்கும், இந்த தாக்குதல் நிற்கும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் தான் அமெரிக்காவால் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. உலகளாவிய ரீதியில் பறந்து வாழ்கிற, அதுவும் முக்கியமாக மத்திய கிழக்கில் பறந்து வாழ்கின்ற அமெரிக்கர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. மத்திய கிழக்கில் நிலவும் மோதல்கள் காரணமாக வெளிநாடுகளுக்கு செல்லும் அல்லது வசிக்கும் அமெரிக்கர்களின் பாதுகாப்பு கடுமையான ஆபத்தில் இருக்கக்கூடும் என்று அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் உலகளாவிய எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல்களின் விளைவாக மத்திய கிழக்கு வழியாக பயணம் தடைப்பட்டுள்ளதாகவும் வான்வெளி அவ்வப்போது மூடப்பட்டுள்ளதாகவும் ராஜாங்க திணைக்களம் வெளியிட்டுள்ள பாதுகாப்பு எச்சரிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள அமெரிக்க பிரஜைகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு ராஜாங்க திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளதோடு அமெரிக்கர்களுக்கு எதிராக போராட்டங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே உலகளாவிய ரீதியில் பறந்து வாழ்கின்ற அமெரிக்கர்களின் பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்ற நிலையில் இன்றைய தினம் ராஜாங்க திணைக்களம், அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. பாதுகாப்பாக இருக்கும் இடத்தில் இருங்கள், வெளிநாடு பயணங்களை மேற்கொள்ளாதீர்கள், உள்ளே இருங்கள் என்று இவ்வாறு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. அது அவர்களுக்கும் தகவல்கள் எடுத்துக்கலாம். புலனாய்வு தகவல்கள் பெரிய ஒரு பதிலடி கிடைக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எங்கும் எப்பொழுதும் தாக்குதல்கள் இடம்பெறலாம் என்ற மாதிரியான நிச்சயமாக புலனாய்வு தகவல்கள் கிடைத்திருக்கும். ஆகவே தான் இந்த எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது எப்படி இருப்பினும் எதிர்கொள்ள அமெரிக்காவும் இஸ்ரேலும் தயார், பதிலடி வழங்க ஈரான் தயாராகி வருகின்றது. அல்லது இந்த இவர்களுடைய பதிலடியை மீண்டும் அவர்கள் எதிர்த்து மீண்டும் தாக்குதல்களை மிக மோசமான கொடூரமான நிலையில் தாக்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். எது எப்படி இருப்பினும் இன்று இரவு தான் தெரியும், அல்லது நாளை விடியும் போது எங்களுக்கு புதிய தகவல்கள் கிடைக்கும். அவற்றை உங்களுக்கு உடனடியாக வழங்க காலையிலேயே கிடைத்தவுடன், தகவல் கிடைத்தவுடன் வழங்க நாம் தயாராக இருக்கின்றோம். இதுவரை நாங்கள் உள்ளூர் அரசியலை பிரபலமாக பேசி வந்தோம். இன்று உலக அரசியலை பேசுகின்றோம். காரணம், இன்று பிரதான பேசு பொருளாக அனைத்து இடத்திலும் அனைத்து பிரதான ஊடகங்களிலும் இந்த விடயம்தான் பிரதான செய்தியாக இடம்பெற்றிருக்கிற காரணம், மேற்குலக நாடுகளில், அதாவது மத்திய கிழக்குகளில் இடம்பெறுகின்ற இந்த போர் காரணமாக நிச்சயமாக எம்மை போன்ற சிறிய நாடுகளுக்கும் பாதிப்பு அதிகம். பொருளாதார ரீதியாக நிறைய பாதிப்புகள் இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், 2022, 2021, 2019, 20 எல்லாம் எவ்வளவு கஷ்டங்களுக்கு மக்கள், இலங்கை மக்கள் நாங்கள் முகம் கொடுத்தோம் என்று. எரிபொருள் வரிசை, எரிவாயுவுக்கு வரிசை, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நிறைய மோசமான வருடங்களாகத்தான் இந்த 2019 கோவிட், ஈஸ்டர் குண்டு தாக்குதல், அதன் பின்னர் கோவிட் பெரும் அடியாக இருந்தது. இப்படி பல பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடி, வங்குரோத்து நிலை அடையும் அளவுக்கு பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நாட்டிலிருந்து பாராளுமன்றம் வரை, நாடாளுமன்றம் வரை, ஜனாதிபதி செயலகம் வரை மக்கள் சென்று ஆர்ப்பாட்டம் செய்யும் அளவுக்கு மிக மோசமான ஆர்ப்பாட்டங்கள் நிகழ்ந்தது. காரணம் இந்த பொருளாதார நெருக்கடி. அவை மீண்டும் இப்படியான ஒரு பொருளாதார நெருக்கடி வந்தால் நிச்சயமாக இலங்கையால் கூட எழுந்து நிற்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். ஆகவே தான் இப்பொழுது எங்களுடைய அரசாங்கமாக இருக்கலாம், இப்பொழுது திட்டமிட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. இது கூட எதிர்க்கட்சி தலைவர் ஒரு அவசரமாக ஒரு கூட்டத்தை கூட்டி என்ன செய்யலாம், இதற்கு எப்படி பாதுகாப்பை நாங்கள் மேம்படுத்தும் என்ற வகையிலான கூட்டத்தை கூட்டுங்கள் என்ற எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கூறியிருந்தார். அரச தரப்பிலும் பல கருத்துக்கள், பல்வேறு கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றது. எப்படி இருப்பினும் பாதுகாப்பை முன்னாயத்தமாக நாங்கள் இருப்பது, வெள்ளம் வருமுன்னே அணை கட்டிக்கொள்ள வேண்டும். ஆகவே இப்பொழுது இந்த எரிபொருள் விலை உயர்வடையும் என்று சொல்லப்படுகின்றது. அது பொதுவானது, அதற்கு செய்ய வழி இல்லை. அது உலக அரசுகள் இப்பொழுது சண்டை போட்டுக்கொள்ளும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அவர்களுடைய சண்டையில் எரிபொருள், வாயு, எரிபொருள், எரிவாயு இவ்வாறு விலைகள் அதிகரிக்கலாம். அது எங்களுடைய நாட்டையும் பாதிக்கும், நாட்டு மக்களையும் பாதிக்கும். முன்னாயத்தமாக இருப்பது நல்லது என்று கூறிக்கொண்டு நாமும் இந்த காணொலி நிறைவு செய்கின்றோம். மத்திய கிழக்கில் இடம்பெறுகின்ற இந்த போர் சூழல் காரணமாக அங்கு வாழ்கின்ற இலங்கையர்கள் ஏராளமானோர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை மீண்டும் பாதுகாப்பாக இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளையும் அரசு தரப்பில் முன்னெடுப்பதாக ஒரு சில தகவல்கள் இருக்கின்றது. அவை எங்களுடைய காணொலியையும் அங்கிருக்கின்ற உங்களுடைய உறவுகள் பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள், பாதுகாப்பாக இருங்கள் என்று கூறிக்கொள்ளத்தான் எங்களால் முடிகின்றது. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்கும், என்னென்ன அப்டேட்கள் கிடைக்கும் என்று அவற்றை கெடுத்தவுடன் வழங்க நாம் தயார். தொடர்ந்தும் லங்காஸ்ரீயுடன் இணைந்திருங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம். ஒளிப்பதிவாளர் லிசிகனுடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.